ஊர்ச்செய்தி.
வணக்கம். விவி செய்திகளுக்காக ஊர் செய்திகள் வாசிப்பது ஸ்வர்ணா. ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கர் அடுத்த கட்டாரிக்குப்பம் கிராமத்தில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ சுயம்பு சின்னம்மா ஓம் சக்தி திருக்கோவிலில் சித்ரா பௌர்ணமியை முன்னிட்டு ஆயிரத்தி எட்டு பால்குட ஊர்வலம் பாலபிஷேகம் நடைபெற்றது. இதனை முன்னிட்டு காலையில் ஸ்ரீ சுயம்பு சின்னம்மா ஓம் சக்தி சுவாமிக்கு நறுமண திரவியம் கொண்டு சிறப்பு அபிஷேகம் செய்து மலர் மாலை, பல வண்ண மலர்கள் கொண்டு சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டு மகா தீப ஆராதனைகள் நடைபெற்றது. தொடர்ந்து பம்பை, உடுக்கை, மேலதாளங்கள் முழங்க ஆயிரத்தி எட்டு பால்குட ஊர்வலம் முனீஸ்வரன் ஆலயத்தில் துவங்கி கிருஷ்ணர் ஆலயம், கிராமதேவி ஆலயம் மற்றும் கிராமத்தின் முக்கிய வீதிகள் வழியாக சுயம்பு சின்னம்மா ஓம் சக்தி ஆலயத்தை வந்தடைந்தனர். தொடர்ந்து பக்தர்கள் சுவாமிக்கு ஆயிரத்தி எட்டு பால்குட பாலபிஷேகம் செய்து தங்கள் நேர்த்திக்கடன் செலுத்தி வழிபட்டனர். இதில் இருபதற்கும் மேற்பட்ட கிராமத்திலிருந்து திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். இதில் பக்தர்கள் அனைவருக்கும் பிரசாதம் மற்றும் அன்னதானம் வழங்கினார்கள். We we செய்திகளுக்காக விஜய் மற்றும் பாஸ்கர்.